இந்தியாவை காப்பாற்றிய ரிங்குவை பலிகெடாவாக்கியது நியாயமா? குப்பையான செலக்சன், srikanth விமர்சனம். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடருக்கான இந்திய cricket அணி வெளியிடப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா தலைமையில் அறிவிக்கப்பட்டுள்ள அந்த அணியில் விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல விக்கெட் கீப்பர்களாக நல்ல ஃபார்மில் உள்ள ரிஷப் பண்ட் மற்றும் சஞ்சு சாம்சன் ஆகியோர் தேர்வாகியுள்ளது ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் சிஎஸ்கே அணியில் அசத்தி வரும் சிவம் துபேவும் ரவீந்திர ஜடேஜா மற்றும் அக்ஷர் பட்டேலும் தேர்வாகியுள்ளனர். அத்துடன் ஸ்பின்னர்களாக சஹால் மற்றும் குல்தீப் யாதவ் ஆகியோர் ஜோடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இந்திய அணியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இளம் வீரர் rinku singh கழற்றிவிடப்பட்டுள்ளது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்துள்ளது. ஏனெனில் கடந்த ஐபிஎல் தொடரில் குஜராத்துக்கு எதிராக ஐந்து சிக்சர்கள் அடித்து உலகையே திரும்பி பார்க்க வைத்த அவர் இந்தியாவுக்காக அறிமுகமானார். அந்த வாய்ப்பில் பெரும்பாலான போட்டிகளில் அட்டகாசமாக செயல்பட்ட அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிய விளையாட்டுப் போட்டிகள், தென்னாப்பிரிக்க தொடர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆப்கானிஸ்தான் டி டுவெண்டி தொடர்களில் சிறந்த பினிஷராக செயல்பட்டு இந்தியாவின் வெற்றிகளில் பங்காற்றினார். இருப்பினும் தற்போதைய ஐபிஎல் தொடரில் பெரிய ரன்கள் எடுக்க தவறினார் என்ற ஒரே காரணத்திற்காக ரிங்குவை கழற்றிவிட்டுள்ள தேர்வுக்குழு ரிசர்வ் பட்டியலில் மட்டுமே இணைத்துள்ளது. இந்த நிலையில் நியாயமற்ற காரணத்தை சொல்லி ரிங்கு சிங்கை பலிகடாவாக தேர்வுக்குழு மாற்றியுள்ளதாக srikanth விமர்சித்துள்ளார். இது பற்றி தனது யூடியூப் பக்கத்தில் அவர் தெரிவித்துள்ளதாவது: நான் மகிழ்ச்சியாக இல்லை. rinku singh உலக அளவில் பேசப்பட்டவர். அவர் தமக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பிலும் இந்தியாவுக்காக அசத்தியவர். அப்படிப்பட்ட அவரை நீங்கள் எப்படி டிராப் செய்ய முடியும்? மற்றவர்களை எடுக்காமல் போயிருந்தாலும் என்னுடைய பார்வையில் rinku singh கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். அதற்காக நீங்கள் ஜெய்ஸ்வாலை கூட நீக்கியிருக்கலாம். தென்னாப்பிரிக்காவில் அவர் வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தார். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ரோஹித் சர்மா சதமடித்த கடைசி போட்டி நினைவிருக்கிறதா? இருபத்தி இரண்டுக்கு நான்கு என தடுமாறிய இந்தியா இருநூத்தி பன்னெண்டு ரன்கள் அடிப்பதற்கு rinku singh முக்கிய காரணமாக இருந்தார். தமக்கு கிடைத்த அனைத்து வாய்ப்புகளிலும் இந்தியாவுக்காக அவர் தம்முடைய அனைத்தையும் கொடுத்துள்ளார். எனவே இது ஒரு குப்பையான தேர்வாகும். உங்களுக்கு நான்கு ஸ்பின்னர்கள் தேவையா? நீங்கள் சிலரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த தேர்வை செய்துள்ளீர்கள். அதற்காக நீங்கள் ரிங்கு சிங்கை பலிகடாவாக மாற்றியுள்ளீர்கள் என்று காட்டமாக தெரிவித்துள்ளார் srikanth.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.